கண்ணெதிரே தோன்றினாள்.
உன்னை கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் உன் கூட குடும்பம் நடத்தினே, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நல்லா அடியா அடி. ஏன் நிறுத்திட்ட? உன் ஆத்திரம் தீர அடி. உன்னால என்ன அடிக்க மட்டும்தானே முடியும்? அதை தாண்டி இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆம்பளையா உன்னால என்ன பண்ணி கிழிக்க முடியும்? கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தின இத்தனை வருஷத்துல இன்னைக்குதான் உனக்கு புருஷ லட்சணமா நடக்க தெரியுதோ? இன்னைக்குதான் உனக்கு தட்டி கேட்க தோணுதோ? யோ, எனக்காகவும் என் பிள்ளைங்களுக்காகவும் இது வரைக்கும் நீ என்னையா பண்ணிருக்க? இத்தனை வருஷமா பாடுபட்டிருக்கன்னு தான் பேரு, ஆனா ஒண்ணு இல்லையே. கேட்டரிங் கணேசனா கை நிறைய சம்பாரிச்சு எல்லா காசையும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு தானே செலவு பண்ண. என் பிள்ளைங்களை நடு தெருல நிக்க வச்ச. கடைசியில விஷத்தை குடிக்க வச்சு எங்களை சாகர நிலைமைக்கு கொண்டு போன நீ எல்லாம் என்ன கை நீட்டி அடிக்கிறியா?
அம்மா, என்னம்மா பேசுறீங்க? யார்கிட்ட என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
நிறுத்து. உனக்கு அவரை பத்தி என்ன தெரியும்? எங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் உனக்கு தெரியுமா? நீ இந்த குடும்பத்துக்கு நேத்து வந்தவ. எங்க வாழ்க்கையில நடந்தது எதுவுமே உனக்கு தெரியாது. உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடன் எல்லாத்துக்கும் வட்டிக்கு மேல வட்டி குடுத்து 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 எங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்ட. உன் தங்கச்சி வைர நெக்லஸ் வாங்கினப்ப நாங்க வயித்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தோம் இல்லையா? என் கூட படிச்சவ கார்ல போனப்ப நான் ஆட்டோல கூட போக முடியாம அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டு பஸ்ல போயிட்டு இருந்தாயா. மிக்சிய மாத்தி எட்டு வருஷம் ஆகுதுயா. கிரைண்டர் போய் நாலு வருஷம் ஆகுது. ஏதாவது ஒரு பொருள் உருப்படியா இருக்கா? இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் கையில மாவு ஆட்டி ஆட்டி கைரேகையில தேஞ்சு போச்சு. நான் இவ்ளோ கஷ்டத்துலயும் ஏன் சந்தோஷத்தை எதுவும் பார்க்காம நாள் முழுக்க கஷ்டப்பட்டு என் மூணு பிள்ளைங்களையும் வளர்த்து ஆளாக்கி அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? நான் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? வீட்டுல வாங்குற சமையல் பொருள்ல இருந்து பொண்ணுங்க போடுற Dress வரைக்கும் என்னைக்காவது நீ கடன் இல்லாம வாங்கி கொடுத்திருக்கியா?
வக்கு இல்லாத ஒன்ன மாதிரி இருக்கிற எவனோ ஒருத்தனு சம்பந்தம் கிடைச்சிருச்சுன்னு வரதட்சணை எல்லாம் எதுவும் வேண்டான்னு பெருமை பேசிக்கிட்டு என் பொண்ணு அவனுக்கு கட்டி வைக்க நீ சம்மதம் சொல்ற? அவ வாழ்க்கைய அழிக்க முடிவு பண்ணிட்ட. நீ எல்லாம் ஒரு அப்பனா? பெருசா என் பொண்ணுங்களுக்காக அத பண்ண இத பண்ணன்னு சொல்றல. உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முதல்ல உன்கிட்ட காசு இருக்கா? போட்டு கொடுக்க நகை இருக்காயா? அவங்களாம் சொல்றது கரெக்ட் தானே? நீ வெறும் பையன் குடும்பம் ஒண்ணு இல்லாதவனு அந்த ருத்ரா குடும்பம் சொல்றதுல என்னய்யா தப்பு இருக்கு சொல்லு? நம்மளாம் அப்படித்தானே இருக்க கிட்டத்தட்ட. உன் கூட இருந்த தினமும் இப்படி அணு அணுவா சாகறதுக்கு அன்னைக்கு பாயசத்துல விஷத்தை கலந்தப்பவே ஒரேடியா குடிச்சு செத்து போயிருக்கலாம்.
அப்ப என் வாழ்க்கையில இவ்வளவு நாள் சம்பாதிச்சு உங்களை நல்லபடியா பாத்துக்கலையா? அப்ப இத்தனை வருஷமா நீ என் கூட போலியாத்தான் வாழ்ந்துகிட்டு இருந்தியா? இவ்வளவும் மனசுல வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தியா?
யோ, இத நான் உன்கிட்ட எப்பவோ சொல்லியிருந்தேனா எப்பவோ செத்து போயிருப்ப. நானும் போனா போகுது போனா போகுது, நம்ம வாழ்க்கை இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒவ்வொன்னையும் போட்டு போட்டு அடைச்சு வச்சிருக்கையா. ஒரு வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, ஒவ்வொரு மாசமும் வாடகை கொடுக்க முடியாம வீட்டு ஓனருக்கு போன் போட்டு பேசும்போது, கடங்கார வீட்டு வாசல்ல நின்னு கத்தும் போது, தொரங்கிட்டு கத்தும் போது, உன்ன மாதிரி ஒரு கையால் ஆகாத ஆம்பளைய வச்சுக்கிட்டு என்னால என்னால என்னையா பண்ண முடியும்? நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்திருக்கியா? என்னைக்காவது நாங்க நிம்மதியா சாப்பிட்டிருக்கோமா, நிம்மதியா தூங்கி இருக்கமான்னு? அந்த கவலை உனக்கு இருந்தா காயத்ரியை யாரோ ஒருத்தன் தலையில கட்டி வைக்க நீ ஏன் யோசிக்க போற? எந்த தப்புமே பண்ணாத காயத்ரிய கலங்கப்படுத்திட்டேன்னு சொல்ற. அவளும் ஏதோ இவ மாதிரி பேசிட்டு இருக்கா. அவ கர்ப்பமா மட்டும்தான் இல்ல, இவ அவனை லவ் பண்ணது உண்மை, அவன் கூட பழகுனது உண்மை. அவன் கூட பழகிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்றது மட்டும் சரியா? ஏ காயத்ரி, உன்னதான் கேக்குறேன். ஆரம்பத்துல இருந்தே உன்னை நான் கண்டிச்சேன். யோ, உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு உன் பொண்ணு வேலைக்கு போறேன்னு காலையிலேயே வேலைக்கு போனா, அப்புறம் நைட் ஷிஃப்ட்னு வேற வேலைக்கு போனா.
அன்னைக்கு நான் இவளை கண்டிச்சப்ப நீ என் வாய் அடைச்ச. தோளுக்கு மேல வளர்ந்த பொண்ணு ஏன் லட்சுமி இப்படி கத்துறன்னு என்னதானே கத்துன? அப்பவே இவன் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுச்சு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உன்னால உன் பொண்ணுக்கு அவ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியுமா? என்ன பதில் எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க? ஒரு தாயா நான் பண்ண எதுவுமே எனக்கு தப்பா தெரியல. ஒரு அம்மாவா என் பொண்ணுக்கு என்ன வேணுமோ அதத்தான் நான் பண்ணிருக்கேன். அதுக்கு பேரு பேராசை இல்லைங்க, என் பக்கத்துல இருக்க நியாயம். என் வாழ்க்கை தான் இப்படி நாசமா போச்சு. ஆனா என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். அதுல என்னய்யா தப்பு இருக்கு?
அம்மா, உன் வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு என் வாழ்க்கைய பலிக்கடாவாக்கிட்டல்ல.
என்னடி சொன்ன? நான் உன் வாழ்க்கைய பலிகடா ஆக்கிட்டேனா? இன்னைக்கு தெரியாதுடி நான் பண்ண தியாகமும் என் அருமையும் பெருமையும். ஆனா எதிர்காலத்துல உன் வாழ்க்கைக்கு நான் நல்லது பண்ணிருக்கேன்னு நினைச்சு அன்னைக்கு சந்தோஷப்படுவ. நான் உன்னை உன் வாழ்க்கைய நாசமாக்கலையே. அந்த பையனை உனக்கு பிடிச்சிருந்ததுல, நீதான் அவன் கூட சுத்தின, பிடிக்காம அவன் கூட சுத்தின. நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் உன் மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லு. நீ உண்மையிலே அந்த பையனை காதலிச்சியா இல்லையா? அவன் கூட தானே ஊர் சுத்தின, மணிக்கணக்கா போன்ல பேசின. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவன் உன்னை கூட்டிட்டு வந்து பைக்ல அங்க டிராப் பண்ணிட்டு போனது, நீ அங்க நின்னு பேசுனது, இது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு கண்டும் காணாம தாண்டி இருந்தேன். நான் ஏன் இப்படி பொய் சொன்னேன்னு ஆளுக்காளு என்னை கேட்டுட்டு இருக்கீங்கல்ல? அதுக்கான காரணத்தை சொன்னேன்னா நீங்க யாரும் தாங்க மாட்டீங்க. அதுக்கான காரணத்தையும் ஆதாரத்தையும் உங்ககிட்ட இப்ப நான் காட்டலனா நீங்க எல்லாரும் என்னதான் கேவலமா நினைப்பீங்க.
ஏ காயத்ரி, நீ அன்னைக்கு ராத்திரி அந்த ஹோட்டல்ல என்ன பண்ணிட்டு இருந்த?
கேளு அப்படி. இவ்ளோ நேரம் அவ வாழ்க்கைய நான் நாசமாக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்ப ஏதோ ஏதோ தெரியாத மாதிரி பண்றா. இவரு என்னமோ கலங்கமே இல்லாத என் பொண்ணோட வாழ்க்கைய நான் கெடுத்துட்டேன்னு சொல்றாரு. அவ எதுவும் பண்ணாமதான் நான் இப்படி பண்ணனா? அன்னைக்கு நான் யதார்த்தமா வெளியில போயிட்டு வரும்போது வீட்டு வாசல் வரைக்கும் அந்த பையன் சந்தோஷ் உன்னை டிராப் பண்ணிட்டு போறத நான் பார்த்தேன்டி. நீங்க ஓரமா மறைஞ்சிருந்து பேசுறதையும் நான் பார்த்தேன். அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு. இந்த வீடியோ எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு தோணுதா உனக்கு? அச்சர பக்கத்துல இருக்காளே என் தூரத்து சொந்த வேணி, அவதான் அன்னைக்கு உன்னைய அந்த ஹோட்டல்ல இன்னொரு பையன் கூட போறதா பாத்திருக்கா. அப்பதான் அந்த வீடியோ எடுத்து எனக்கும் அனுப்புனா. அன்னைக்கு நைட் ஷிஃப்ட் ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு, ஆனா நீ அங்க போயிருக்க. அன்னைக்கு யூனிஃபார்ம் எடுத்துட்டு போகாம ஐடி கார்டு எடுத்துட்டு போகாம அப்படியே ஏண்டி போறேன்னு நான் கேட்டதுக்கு என்கிட்ட நீ என்ன சொன்ன? ஏமா என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேக்குறேன்னு எவ்வளவு நேரம் என்கிட்ட வாக்குவாதம் பண்ண. அன்னைக்கு கூட உங்க அப்பா உனக்கு தாண்டி சப்போர்ட் பண்ணி பேசினாரு, புள்ளைய ஏண்டி இப்படி சந்தேகப்படுறேன்னு. நான் அந்த வீடியோவை பார்த்த அடுத்த நாள்ல இருந்து உன்னோட நடவடிக்கையை கவனிக்க ஆரம்பிச்சேன். நீ சோகமா இருந்து மறுபடியும் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு காலையிலேயே கிளம்பி போறேன்னு சொல்லி அன்னைக்கு நீ வாக்குவாதம் பண்ண. எல்லாத்தையும் வச்சு அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு. அப்ப இருந்து உன் மேல சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. ஆனா அதை எப்ப தெரியுமா நான் உறுதி செஞ்சேன்? அடுத்த மாசம் நீ பிரெக்னன்சி கிட்ட எடுத்துக்கிட்டு செக் பண்ண பாத்தியா, அப்பதாண்டி எனக்கே தெரிஞ்சுது. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், அவசரப்பட்டு நாம பொண்ணு நாமே முழுசா சந்தேகப்படக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ நம்ம வீட்ல யாரும் இல்லாதப்போ நீ ஃபேன்ல தூக்கு மாட்டி சாக போன. அப்ப நான் உன்னை தடுத்து நிறுத்தி ஏண்டி இப்படி பண்ணேன்னு உன்னை திட்டி பேசின பாத்தியா, அப்பவே எனக்கு தெரியும் நீ அந்த பையனை நம்பி மோசம் போயிட்டேன்னு. இதையே ஒரு காரணமா வச்சு நீ கர்ப்பமா இருக்கன்னு ஒரே ஒரு பொய்ய சொல்லி ஏன் அந்த சந்தோஷம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு நான் யோசிச்சேன். இதுல என்னடி தப்பு இருக்கு?
இது நியாயமா? ஒரு நல்ல அம்மாவா நான் எடுத்த ஒரு நல்ல முடிவு தானே? ஏன்னா நம்ம கிட்ட வசதி இல்ல, அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி பணமும் இல்ல. எதுவுமே இல்லாதப்போ நாம அவங்க கிட்ட போய் என் பொண்ணு காயத்ரிய மருமகளை ஏத்துக்கங்கன்னு எப்படி கேட்க முடியும்? என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க எனக்கு கிடைச்ச ஒரே காரணம் நீ கர்ப்பமா இருக்கன்னுதான். அதனால தான் நான் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு முடிவு பண்ணேன். நீ கர்ப்பமா இருக்கன்னு உன் கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட கூட்டு போனப்ப நான் அங்கேயே உறுதி பண்ணிட்டேன். உன்னை செக் பண்றதுக்காக ஒரு டாக்டர் கிட்ட கூட்டு போனேனே, அந்த சாந்தினி, அந்த டாக்டர் யாருன்னு தெரியுமா? ஒரு வகையில அவங்க எனக்கு சொந்தம். அவங்க கிட்ட ஏற்கனவே நான் எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டேன்டி. நீ கர்ப்பமா இருக்கன்னு உன்னையவே நம்ப வைக்கணும்னு முன்னாடியே பார்த்து பேசிட்டேன். அதே மாதிரி அந்த சாந்தினி மூலமாவே சக்தி அங்க வர வச்சதும் நான் தான். அப்பதான் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதுன்னு தான் செஞ்சேன். அதே மாதிரி காயத்ரி விஷயத்துல சக்தி இல்லாம என்னால தனியா எந்த காரியத்தையும் செஞ்சு முடிக்க முடியாதுன்னு தோணுச்சு. அதனாலதான் சக்தி இந்த விஷயத்துல துணைக்கு சேர்த்துக்கணும்னு நினைச்சேன். ஒருவேளை நான் உண்மைய சொல்லியிருந்தா சக்தி இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்குதான் காயத்ரி கர்ப்பமா இருக்கான்னு பொய் சொல்லி அதுக்கு காரணம் சந்தோஷங்கிற உண்மைய காயத்ரி வாயாலேயே சொல்ல வச்சு சக்தி அறியாமலேயே அவளை இந்த விஷயத்துக்கு நான் ஒத்துக்க வச்சேன். அதுக்கப்புறம் நான் சக்தி மூலியமாவே எல்லா காய்களையும் நகர்த்த ஆரம்பிச்சேன். நான் நினைச்ச மாதிரியே சக்தியும் பண்ண ஆரம்பிச்சா. ஒவ்வொன்னும் நடக்க ஆரம்பிச்சது.
என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில உன்ன மாதிரி கேவலமான ஒரு பொம்பளைய கேடுகெட்ட ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லடி. மனுஷனா பிறந்தா கொஞ்சமாவது நன்றி இருக்கணும். இவ்வளவு சுயநலமா இருக்கிறதுக்கு நீ பேசாம செத்து தொலைஞ்சிருக்கலாம்.
நான் எதுக்கு சாகணும்? உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பண்ண காரியம் தப்பா தெரியலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் பண்ணது சாமர்த்தியம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வாடகை வீட்டுல வாடகை கூட ஒழுங்கா கொடுக்க முடியாம எத்தனை நாளைக்கு கஷ்டப்படுறது? நம்ம வாழ்க்கை மாறிடாதான்னு எத்தனை நாள் தூங்காம ஏங்கிருக்கேன் தெரியுமா? அதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் என் பொண்ணு காயத்ரி மூலியமா உண்டானப்ப அத நான் புத்திசாலித்தனமா பயன்படுத்திக்கிட்டேன்.
அடச்சி நிப்பாட்டுமா. உன்னெல்லாம் என் அம்மான்னு சொல்றதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்குமா. எப்படிம்மா நீ போய் இப்படி எல்லாம் மாறின? உன் மேல வச்சிருந்த மரியாதையே போச்சுமா எனக்கு.
கல்யாணி, முதல்ல பெரியவங்க முன்னாடி என்ன பேசுறோன்னு யோசிச்சு பேசு. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உன் அம்மா. நான் எடுத்த முடிவுல காயத்ரியோட நல்லது மட்டும் இல்லடி, உன்னோட நல்லதும் அடங்கி இருக்குடி.
மா, மானத்தை வித்துதான் இப்படி ஒரு பணக்கார வாழ்க்கை வாழணும்னா அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லம்மா. என்ன சொன்னீங்க? பெரியவங்க கிட்ட வார்த்தைய பார்த்து பேசுனா அத சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு தகுதி இல்ல. நீங்க பெரிய மனுஷி மாதிரி நடந்திருந்தா இந்த சின்ன பொண்ணு எதுக்கு உங்களை இவ்ளோ கேள்வி கேட்க போறா?
கல்யாணி, வாயை மூடுறி. அம்மாவை பார்த்து ஏன் இப்படிலாம் பேசுற?
Super D super. இவ்ளோ சண்டை நடக்கிறப்போ நீ எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருந்தியே, அப்பவே எனக்கு உன் மேல டவுட் வந்துச்சு. இப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அவங்க பண்ண அவ்ளோ பெரிய தப்பு இப்போ உன் கண்ணுக்கு தெரியலல்ல? நான் இப்ப கேவலமா பேசின உடனே உள்ளுக்குள்ள சுர்ருன்னு கோவம் வருதோ? இது அம்மா பண்ண டிராமாவோ இல்ல அவங்க சொல்ல சொல்ல அவங்க பேச்ச கேட்டு நீ இப்ப பண்ணிட்டு இருக்க டிராமாவான்னு தெரியல. உன்னெல்லாம் ச்சே, என் வாயால அக்கான்னு கூப்பிடுறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குடி. அம்மாவோட புத்தியும் உன் புத்தியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்னோட அப்பா மனசையும் என் அக்கா சக்தி மனசையும் கஷ்டப்படுத்துற யாரா இருந்தாலும் என்னைக்குமே நிம்மதியா வாழ்ந்துட முடியாது.
கல்யாணி, வேண்டாம், அம்மாக்கும் காயத்ரிக்கும் நீ உன் வாயால எந்த சாபமும் விடாத.
அட போங்கக்கா, போயும் போயும் இவங்க மேல இவ்ளோ கண்மூடித்தனமா பாசம் வச்சீங்கல்ல, அதனாலதான் உங்களை இவ்ளோ கஷ்டப்படுத்தி பாக்குறாங்க இவங்க ரெண்டு பேரும்.
பாத்தியாடி, வார்த்தைக்கு வார்த்தை எங்களுக்காக என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்டல்ல, இப்ப பாத்தியா எப்படிப்பட்ட பத்திரமாத்து தங்கத்தை பெத்து வச்சிருக்கேன்னு. இந்த குடும்பத்துல வயசுல சின்னவளா இருந்தாலும் அவ கேட்கிற எந்த கேள்விக்கும் உன்னால பதில் சொல்ல முடியுமா? சொல்லுடி. உன்னால முடியாது. உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எப்ப ஒரு தப்பான பாதையில நீ போக ஆரம்பிச்சியோ, இதுக்கப்புறம் என்னைக்கு நீ திருந்தவே மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஏமா ஏமா இப்படி பண்ணீங்க? நான் அப்படி என்னமா உங்களுக்கு துரோகம் பண்ண? ஏற்கனவே அந்த குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கே தெரியுமே. அப்படி இருந்தும் இப்படி ஒரு காரியத்தை பண்றதுக்கு உங்களுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு? நான் இனிமே ருத்ராமா முகத்துல எப்படி முழிப்பேன்? இப்ப வரைக்கும் உங்களை என் அம்மாவாவும் காயத்ரி என் கூட பிறந்த தங்கச்சியாவும் இதை என் குடும்பமா தான் நான் பார்த்தேன். ஆனா எப்படிமா எப்படி உங்களுக்கு இப்படி பண்ண தோணுச்சு? என் அப்பா அம்மாட்ட ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் சொல்றதுக்கு நான் அவ்வளவு யோசிப்பேன். ஆனா நீங்க என்ன வச்சு இவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க அப்படின்னா அங்க இருக்கிற இந்துக்கும் அனிதாக்கும் உங்களுக்கும் என்னமா வித்தியாசம்?
இங்க பாரு சக்தி, நான் எதுவும் வேணும்னு பண்ணல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன அப்படி பண்ண வச்சதே தவிர நான் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சக்தி. இதை இப்ப பண்ணலனா சந்தோஷ் கூட காயத்ரியை சேர்த்து வைக்க வேற வாய்ப்பே இல்லைன்னு தோணுச்சு. அதனாலதான் நான் முழுக்க முழுக்க இதை ஒன்ன வச்சு பண்ணணும்னு நினைச்சேன். நான் பண்ண இந்த காரியத்தினால கண்டிப்பா நீ பாதிக்கப்படுவன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இதை நான் ஏன் பண்ணனா?
ஏன்னா நான் உங்க வயித்துல பொறக்கலையேம்மா. உண்மையிலேயே நான் உங்க பொண்ணு இல்லையே. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கேக்குறதுக்கு யார் இருக்காங்கிற எண்ணத்துல தானே நீங்க இது எல்லாமே பண்ணிருக்கீங்க.